நடிகர் அஜித் தமிழ் திரையுலகில் தன் நடிப்பின் மூலம் தனக்கான ஓர் தனித்துவமான இடத்தை பிடித்து பேரும் புகழோடும் வாழ்ந்து கொண்டு இருக்கும் நடிகர் திரு அஜித்குமார் அவர்கள். உலக அரசியலில் யாராவது புதியதாக அரசியலில் நுழைந்து கால் பதிக்க துவங்கிவிட்டால் அவர்களை எதிர்த்து நின்று வெல்வதற்கு அரசியல் ரீதியாக யாரையாவது எதிர்த்து நிற்க ஆட்களை தயார் செய்வது வழக்கம். ஆனால் சினிமா துறையில் இருந்து யாராவது புதியதாக அரசியலில் கால் பதித்தால் அவர்களை எதிர்த்து நின்று அரசியல் செய்வதற்கு அதே சினிமா துறையை சார்ந்தவர்களையே ஆளாக நிப்பாட்டுவதை வழக்கமாக கொண்டிருப்பார்கள் இந்த அரசியல்வாதிகள். ஆம், அப்படித்தான் தற்பொழுதும் தவெக கட்சியின் தலைவர் விஜய் அவர்களின் அரசியல் பயணத்தை எதிர்ப்பதற்கு யாரையெல்லாம் அரசியலில் களம் இறக்குவது என்று பல கட்சிகள் கதறுகிறார்கள், திண்டாடுகிறார்கள், தவிக்கிறார்கள், எதிர்பார்க்கிறார்கள். இப்படிப்பட்ட எதிர்பார்ப்பில் சிலர் அஜித் அவர்களை அரசியலுக்குள் வர வைப்பதற்கு நிறைய மீடியாக்களிலும் நிறைய சேனல்களிலும் பேச துவங்கிவிட்டனர். நல்ல மனிதர், தைரியசாலி, திறமையானவர் என்றெல்லாம் போற்றப்படும் அஜித் அவர்களை எப்படியாவது தமிழக அரசியலில் களம் இறக்கிவிட வேண்டும் என்று பலர் துடிக்கவே செய்கின்றனர். சினிமாக்காரன் அரசியலுக்கு வந்தாலே எதிர்ப்பை தெரிவிக்கும் இந்த நேரத்தில் அதே சினிமாக்காரனை எதிர்ப்பதற்கு அதே சினிமாக்காரனையே இறக்குவதையும் வழக்கமாக கையாளும் இந்த அரசியல்வாதிகளுக்கு ஒரு விஷயம் புரிவதே இல்லை. முல்லை முள்ளால் எடுக்க வேண்டும் என்பது போல சினிமாக்காரனின் வரவை சினிமாக்காரனை வைத்தே ஆஃப் செய்ய வேண்டும் என்பதை வியூகமாக கையாளும் பொதுமக்களாக இருக்கட்டும் அல்லது அரசியல்வாதிகளாக இருக்கட்டும், சினிமாக்காரர்களை எதிர்ப்பவர்களும் இவர்களே, சினிமாக்காரர்களை ஆதரிப்பவர்களும் இவர்களே. உங்கள் எல்லோருக்கும் அஜித் அவர்களை பற்றி ஒரு தெள்ள தெளிவான விஷயத்தை கூறுகிறேன். தனது திறமையின் மூலம் கடின உழைப்பால் உயர்ந்தவர் அஜித் அவர்கள் என்பதை எல்லோரும் அறிந்ததே. அப்படிப்பட்ட அஜித் அவர்களை எப்படியாவது அரசியலுக்குள் இழுத்துவிடலாம் என்று கனவு காண்கிறவர்களே, அஜித் அவர்களை பற்றி முழுமையாக தெரிந்து கொள்ளுங்கள். தான் ஹீரோவாக நடிக்கும் திரைப்படங்களுக்கு பூஜைகளாக இருக்கட்டும், அந்த படத்தின் விழாவாக இருக்கட்டும், எதற்குமே பங்கு பெறுவதை தவிர்த்து வரும் அஜித் அவர்கள் அரசியலுக்குள் ஈஸியாக வந்துவிடுவார் என்று எண்ணுகிறீர்களா? சினிமா துறையில் இருப்பவர்களே அஜித் அவர்களின் இந்த விழாக்களில் பங்கேற்பதை தவிர்த்து வருவதை எவ்வளவோ பேர் எதிர்த்து வந்தனர். ஆனால் எதையும் பொருட்படுத்தாமல் தனது முடிவில் இன்று வரை பிடிவாதமாக இருப்பவர்தான் அஜித் அவர்கள். காரணம் சுய சிந்தனை, சுய அறிவு. எனது வாழ்க்கை எனது முடிவு என்ற கொள்கையோடு அவரது வாழ்க்கையை அவர் பயணித்து கொண்டிருக்கின்றார். பொதுமக்கள் மத்தியிலோ அல்லது பொது மேடைகளிலோ பங்கு பெறுவதை விரும்பாதவர். தனக்கென ஒரு பதவியை யாராவது தர தயாராக இருந்தாலும் அதை ஏற்றுக்கொள்ள அனுமதி தராதவர். உடன் பணிபுரிபவர்களுக்கும் தனது திரைப்படத்திற்கு பணத்தை கோடி கோடியாக கொட்டி தந்த புரொடியூசர்களுக்கும் ஒரு சின்ன ஃபங்க்ஷனில் கூட நின்று முகம் காட்டுவதை தவிர்க்கும் அஜித் அவர்களின் மனநிலையை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நிம்மதி எங்கு இருக்கிறதோ அந்த வாழ்வை தேடி பயணித்து கொண்டிருப்பவரை அரசியலில் இழுத்து விடலாம் என்று கனவு காணாதீர்கள். அஜித் அவர்கள் இன்றல்ல நாளை அல்ல என்றுமே அரசியலுக்கு வரப்போவதில்லை. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை போன்று இன்று வருகிறேன், இப்பொழுது வருகிறேன், நாளை வருகிறேன் என்றெல்லாம் தமிழக மக்களை ஏமாற்றுபவர் அல்ல. நம்புகிறவர்களுக்கு நம்பிக்கையாகவும் வெற்றி பெற துடிப்பவர்களுக்கு ஏணிப்படியாகவும் காட்சியளிப்பவர் அஜித் அவர்கள். மனித வாழ்க்கையையும் மனித வாழ்க்கையின் சூட்சமத்தையும் நன்கு அறிந்தவர் அஜித் என்பதை மறந்து விடாதீர்கள். அரசியல்வாதிகளையும் அரசியலையும் விரும்பவே மாட்டார் என்பதை நன்றாக கவனியுங்கள். நிச்சயமாக அஜித் அவர்கள் அரசியலுக்கு வரப்போவதே இல்லை, வரப்போவதே இல்லை, வரவும் மாட்டார். இதுதான் நாளைய உண்மை என்பதை மறந்து விடாதீர்கள். நீங்கள் அல்ல, கடவுளே வந்து அழைத்தாலும் அஜித் அவர்கள் அரசியலுக்குள் கால் பதிக்கவே மாட்டார். இதுதான் நிதர்சனமான உண்மை. வருகின்ற 2026 தேர்தலில் அஜித் அவர்களின் ரசிகர்களே விஜய் அவர்களுக்கு ஆதரவு தெரிவிப்பார்கள் என்பதில் எந்த மாற்றமும் இல்லை. தனக்கென ஒரு பாணி, தனக்கென ஒரு வழி என்று தன் வாழ்க்கையை மிக அழகாக நகர்த்திச் செல்லும் அஜித் அவர்களை தன் பக்கம் இழுத்து விஜய் அவர்களுக்கோ அல்லது வேறு அரசியல்வாதிகளுக்கோ எதிரியாக எதிர்ப்பாக நிப்பாட்டி வெற்றி கண்டு விடலாம் என்று யாரும் நினைத்து விடாதீர்கள். அஜித் அவர்கள் அரசியலை விரும்பாதவர் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். என்றுமே அவர் அரசியலுக்கு வர இயலுவதுமில்லை, வரப்போவதுமில்லை. இதுதான் தெளிவான முடிவு. தான் நன்றாக வாழ்கின்றோம், தன் ரசிகர்கள் நன்றாக வாழ்கிறார்களா என்ற கேள்விக்கு தனது ரசிகர் மன்றத்தையே கலைத்தவர் அஜித் அவர்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் தனது மனநிலையில் தெளிவாக இருக்கும் அஜித் அவர்கள் அரசியலுக்காக ஒருவரை வீழ்த்த வேண்டும் என்பதற்காக எதிர்ப்பு அரசியலை கையில் எடுக்கவும் மாட்டார். அந்த எதிர்ப்பு அரசியலுக்காக அரசியலுக்குள் நுழையவும் மாட்டார். இன்றல்ல நாளையல்ல, எப்பொழுதுமே அஜித் அவர்கள் அரசியலுக்குள் கால் பதிக்க மாட்டார், கால் பதிக்க மாட்டார். இதுவே உண்மை.